கனலில் கருவாகி புனையில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? கனமும் மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தை ஊர். அந்த மனிதர்களின் சிந்தை ஊர். உருகியவன் பெயரை உறக்கி பல பேரும் அழகின் பலன் என்னவோ, அழகின் பலன் என்னவோ. கருகி துயரோட கவலை பரந்தோட பெருகும் அருளல்லவோ, பெருகும் அருளல்லவோ. கனலில் கருவாகி புனையில் உருவான் கந்தன் ஊர் எந்த ஊர்? கந்தன் ஊர் எந்த ஊர்? குண்டகளில் கோயில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ. குண்டகளில் கோயில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ. தொண்டர் பல பேரும் கொஞ்சம் தமிழ் பாடல் தந்த சுகம் அல்லவோ. தொண்டர் பல பேரும் கொஞ்சம் பாடல் தந்த சுகம் அல்லவோ.
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர், கந்தன் ஊர் எந்த ஊர்.
அழகன் குமாரன் அல்லாவின குடிதண்ணி குமரன் பெயர் சொன்னதே.
குமரன் பெயர் கொண்டதோ.
பழகும் தமிழ் பாட்டி அவ்வை மூதாட்டி பழம் நீ என சொன்னதால், ஞான பழம் நீ என சொன்னதால்.
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்.
கணமும் மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தை ஊர், அந்த மனிதர்களின் சிந்தை ஊர். முருகா கந்தா.
கிளவிக்குளம் கிராமத்தின் சார்பாக வழிமறித்தான் PA Anbu Muthusamy Kilavikulam மாப்பிள்ளை அவர்களுக்கு இந்த மலர் மாலையை மாணிக்க மாலையாக சூட்டுகிறோம்.
எனக்கும் வருடந்தோறும் இந்த மேடையில் நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்து என்னையை மேடையில் ஏற்றி கௌரவித்த இந்த கிராமத்து பெரியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மற்றும் சுற்றுவட்டார நாடக கலா ரசிகர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது கலைக்குழுவின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முருகா கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா, உனையன்றி ஓர் அணுவும் அசையாதப்பா என்பெருமானே. கண்காதர் பூசும் கவச திருநீரை மங்காது பூசி எனது குலக்கடவுளாகிய முருகப்பெருமானை தினந்தோறும் தொன்று தொட்டு வணங்கி வருகிறேன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லப்பட்ட ஐவகை நிலங்களில் குறிஞ்சி நாட்டை சிறந்ததொரு பரிபாலனம் செய்து வரும் குறிஞ்சி மன்னனாக விளங்கி வருகிறேன். எங்களுடைய குல வழக்கம் என்னவென்றால், ஆண்கள் காட்டில் சென்று வேட்டையாடி வருவதும் பெண்கள் திணைக்காவலுக்கு செல்வதும் எங்களுடைய குல வழக்கம். எனக்கு 7 ஆண் குழந்தை இருந்த போதிலும் ஒரு பெண் குழந்தை கூட இல்லை என்று ஏக்கத்தோடு வாழ்ந்து வந்தேன். இருந்த போதிலும் நாங்கள் காட்டில் சென்று வேட்டையாடி வந்து கொண்டிருந்த போது குகா குகா என்று சத்தம் கேட்டது. ஆகா, எல்லா குழந்தைகளும் குவா குவா என்று சத்தம் போடும், இந்த குழந்தை மட்டும் குகா குகா என்று அழைக்கிறதே அழுகிறதே என்று ஓடி சென்று பார்த்தேன். ஓடி சென்று பார்க்கும் தருவாயில் வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுத்த பள்ளத்திலிருந்து ஒரு அழகான பெண் குழந்தையை கண்டேன். அது வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுத்த பள்ளத்திலிருந்து கிடத்தமையால் அதற்கு வள்ளி என்று நாமமிட்டு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் வளர்த்து வருகிறேன். அது ஒருபுறம் இருக்க, நான் தெய்வத்தை வணங்கிவிட்டு கதைக்கு செல்கிறேன். இதோ எந்த தெய்வம் முன்னாலே, நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
எந்தன் தெய்வம் முன்னாலே,
இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவர் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறார்.
இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே, நான் ஒரே ஒரு புன்னகை கண்டேனே.
அவன் பூவிரியும் சோலையிலே மணப்பார், இசை பூங்குயிலின் தேன் குரலில் இருப்பார். குளிர் மேகமென தாகத்தையே தணிப்பார், தளிர் கொடி விளையும் கனிகளிலே இனிப்பார்.
பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான்,
அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பலர் நூல் படித்து நீ எறியும் கல்வி, பொது நலன் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம்.
பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான்.
இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. தன் வியர்வையிலும் உழைப்பினிலும் வாழ்வை கண்டு தொழில் புரிந்து உயிர் வளர்க்கும் ஏழை, அவன் இதழ் மலரும் சிரிப்பொலியை கேட்டேன், அந்த சிரிப்பினிலே இறைவனை நான் பார்த்தேன்.
பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான்,
அவர் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறார். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. ஆ, ஓ.
நன்றி நன்றி நன்றி.
அன்பளிப்பு கொடுக்க வேண்டிய நபர்கள் நேரடியாக கொடுக்காமல் எங்களிடம் கொடுத்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சரவணகுமார் சென்னை அவர்கள் அன்பு முத்துச்சாமி அவர்களுக்கு ரூபாய் 501 அன்பளிப்பு அளிக்கிறார்கள்.
இருக்கட்டும்.
கீழே குன்றிக்குளம் காஷியா பிள்ளை, கிளவிக்குளம் கே கே மாயாண்டி அவர்களின் சார்பாக முன்னாள் கர்ணா ரேடியஸ் உரிமையாளர் கர்ணன் அவர்கள் ரூபாய் 50 அண்ணன் ராமதாஸ் அவர்களுக்கு கொடுக்கிறார்கள்.
அன்பளிப்பு பெருமை சேர்த்த அன்பு நண்பர்களுக்கு எங்கள் கலைக்குழு சார்பாக என் சார்பாக நன்றி.
எனக்கு மலர் மாலை அளித்து பொன்னாடை பொருத்திய எனது மாமனார் சன்னாசி அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் மற்றும் எனக்கு நன்கொடை அளித்த சரவணகுமார் அவருக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் எனது சார்பிலும் எனது குடும்பத்தினர் சார்பிலும் எனது நாடகக்கலை குடும்பத்தினர் சார்பிலும் நன்றி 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 வணக்கம் வணக்கம். நான் தினந்தோறும் நகர் சோதனைக்காக சென்று வருவது வழக்கம். இன்று எனது மகன் வீரத்தேவனை நகர் சோதனைக்காக அனுப்பியிருந்தேன். மகன் வரவே எதிர்பார்க்கிறேன். மகனை வீரத்தேவா,
அப்பா. அப்பா
மகனே, உன்னை நகர் சோதனைக்காக அனுப்பியிருந்தேன் அல்லவா?
அப்பா ஆமாப்பா.
அந்த நகர் சோதனையின் விவரத்தை சொல்லுப்பா. போயிட்டு வந்த விவரத்தை.
அப்பா அப்பா, நாட்டு மக்கள் எல்லாம் ஒரே ஒரு குறை தான் சொல்றாங்க.
என்னப்பா குறை சொல்றாங்க?
என்ன குறைனா, நம்ம தங்க வள்ளி, நம்ம தங்கை வள்ளி வந்து நம்மளோட குல வழக்கம் என்னப்பா?
ஆமா, ஆண்கள் காட்டில் சென்று வேட்டையாடி வருவதும் பருவமடைந்த பெண்கள் திணைக்காவலுக்கு செல்வதும் நமது குல வழக்கம்.
ஆமாப்பா, உங்களோட பொண்ணை நீங்க வீட்டிலேயே அப்படியே வச்சுக்கிறீங்களாமா. அதனால நமது தங்கச்சி வள்ளியாகப்பட்டத பெண்ணை திணைக்காவலுக்கு அனுப்ப வேண்டும் ஊர் மக்களுடைய இதுப்பா.
சரிப்பா, வள்ளியை அழைத்து வா.
ஆமாப்பா, வள்ளி அழைத்து வரேன்ப்பா.
நான் இளைஞர்களுக்காக இதோ ஒரு பாடலை பாடிட்டு வருகிறேன்.
சரிங்கப்பா, அது வள்ளி அழைத்து வரேன்ப்பா.
சமீபத்தில் வெளிவந்த கர்ணன் திரைப்படத்தில் நமது இளைஞர்களுக்காக பாடலை பாடிவிட்டு இளமளிக்கிறேன்.
ஆ ஆ சூரியனும் பார்த்ததில்லை, சந்திரனும் சாட்சி இல்லை. சூரியனும் பார்த்ததில்லை, சந்திரனும் சாட்சி இல்லை. பாதகத்தி பெத்த உள்ள பஞ்சம் தீந்து வளர்ந்த உள்ளே. பாதகத்தி பெத்த உள்ள பஞ்சம் தீந்து வளர்ந்த உள்ளே. கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர கர்ண கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கர்ண கையோட கூட்டி வாருங்க. அம்மாடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்கிலே, அம்மாடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்கிலே, ஒரு குருவி பறந்தாலும் கத்துமையாவன் பேர். ஒரு குருவி பறந்தாலும் கத்துமையா அவன் பேர். கண்டா வர சொல்லுங்க, கண்ண கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கண்ண கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர கண்ண கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க. ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா. ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா. ஒரு வீடம் கூட இல்லையப்பா எங்க குடும்பத்திலே ஒரு தரப்பா. ஒரு பீடம் கூட இல்லையப்பா எங்க குடும்பத்திலே ஒரு தரப்பா. கண்டா வர சொல்லுங்க, கண்ண கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கண்ணட கையோட கூட்டி வாருங்க. கவசத்தையும் கண்டதில்லை, ஒரு குண்டலமோ கூட இல்லை.
சத்தையும் கண்டதில்லை, ஒரு குண்டலமும் கூட இல்லை. வாள் தூக்கி நின்னாம் பாரு, அவன சண்டை ஓட்டதவனும் இல்லை. வாள் தூக்கி நின்னாம் பாரு, அவன சண்டை ஓட்டதவனும் இல்லை. கண்டா வர சொல்லுங்க, கண்ண கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கண்ண கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கண்ண கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கண்ண கையோட கூட்டி வாருங்க. நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.
கிளைக்குளத்தை சார்ந்த எம் திருமலை அவர்கள் அன்பு முத்துச்சாமி அவர்களுக்கு ரூபாய் 100 அன்பளிப்பு அளிக்கிறார்.
திருமலை அவர்களுக்கு, எனக்கு நன்கொடை அளித்த திருமலை அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வந்தோம்.
அம்மம்மா தம்பி என்று நம்பி அவர் உன்னை வளர்த்தார். தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தார். அது உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவா. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவர் உன்னை வளர்த்தார். தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தார். தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தார். அது உனக்காக வாழ்ந்த உள்ளம் உள்ளம். அம்மா தம்பி என்று நம்பி அவர் உன்னை வளர்த்தார். கையில் வைத்து காத்திருந்தான், காலடி காத்திருக்கும் நன்றி மிக்க நாய்கள் உள்ள நாடு. சொந்தமின்றி பந்தமின்றி வந்தவை நினைவுமின்றி பிள்ளைகளும் பிறந்திருக்கும் வீடு. ராமநாடகத்தில் மூன்று தம்பிகளில் உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தில் நான்கு தம்பிகளை நானும் கண்டேனே. ராமநாடகத்தில் மூன்று தம்பிகளில் உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தில் நான்கு தம்பிகளை நானும் கண்டேனே. அது நாடகமா இது நாடகமா? அது நாடகமா? இது நாடகமா? நான் காணும் வேஷங்கள் கொஞ்சம் அல்லவே, நான் இது போன்ற வேஷத்தை வந்தேன் இல்லையே. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவர் உன்னை வளர்த்தான். தங்கை என்னும் இளைய கன்று தாய் வீடு வந்ததென்று என்னுடைய நாடகத்தை காட்சி அதில் கொண்டவனை பிரிந்து வந்து கோலம் கொண்டு நிற்பது நீ கண்டதற்கு இன்னொருவன் சாட்சி. கண்ணில் நீர் வருக சீத நீண்டிலே கண்ணீர் தெரிகிறது. அண்ணன் கொண்ட துயர் தந்து லட்சுமணன் எங்கே ஏகிறது. கண்ணில் நீர் வருக சீத நீண்டிலே கண்ணீர் தெரிகிறது. அண்ணன் கொண்ட துயர் தந்து லட்சுமணன் எங்கே ஏகிறது. அது பாசமென்றோ இதுவே சிவந்தோ அமராதாதி ராஜனுக்கு இல்லை அல்லோ இந்த ராஜமாக்கு தங்கத்துறையே அல்லவா. அம்மா தம்பி என்று நம்பி அவர் உன்னை வளர்த்தான். தாயென்றும் தந்தை என்று கண்ணை நினைத்தான். அது உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவா. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவர் உன்னை வளர்த்தான். நன்றி நன்றி.